ஆ வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு Thengamputhoor. இதில் வந்து ஒரு அழகான ஒரு வீட்டு மனை இதை நம்ம பார்க்குறோம். இது ஏழை ஹால் சென்ட்ரு. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க வந்து இந்த லேண்டை பார்க்கலாம். இது வந்து ஒரு நல்ல லேண்டு. உங்களுக்கு சப் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு, மொத்தம் ஏழை hall centre, seven point two centre வரும். ஆமாம், எக்ஸாக்டாட்டு. இது உங்களுக்கு பாதை பதினாறு அடி பாதை. ஃபஸ்ட்டில் வந்துட்டு அந்த பெரிய வீடு, அதை தொட்டு வந்து இந்த பிளாட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது வந்து ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்துட்டு உங்களுக்கு வந்து ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸு, மூன்றரை லட்சம் தான் கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இதில் பாதி வாங்கினா கூட உங்களுக்கு அந்த ஆப்ஷனும் இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரலாம். இது பதினாறு அடி அப்ரூவ்டு பிளாட்டு தான். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க பார்க்கலாம். அந்த ஏரியாக்கள்லாம் நல்ல ஃபாஸ்ட்டாக வந்து டெவலப் ஆகிட்டு வரக்கூடிய ஏரியாக்கள். ஸோ வடக்கு பார்த்த பிளாட்டு, நல்ல ஒரு கண்டம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நல்ல தென்னை மர தோட்டம் அந்த மாதிரி செட்டப்பில் இருக்குது. ஸோ பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டு முடிச்சு கொடுக்கலாம்.